G M B Mayavaram Vasanai YouTube channel subscribe பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்க. ரொம்ப எந்த ஒரு நியூஸுமே கேட்க முடியல, எந்த ஒரு செய்தியுமே கேட்க முடியல. அது கடந்த ஒரு மாசமா எல்லாமே தப்பு தப்பு தப்பா நடக்குது. அப்போ இந்த தவறுகள் நடக்கும் போதெல்லாம் இறைவன் நம்மளை ஏறெடுத்து பார்க்கறான். பார்த்துட்டு அக்கிரமம் அநியாயம் நடக்குது, இவங்களை வந்து அழிக்கணும், இவங்களோட வக்கிர புத்திகளை வந்து உயர்ந்துகிட்டே போயிருக்கு, இது கண்ட்ரோல் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரிதான் சில தகவல்களை சில நிகழ்வுகளை நடத்திக்கிட்டு வரான். நல்ல காதல், கள்ள காதல், காதல் திருமணம், கலப்பு திருமணம், ஆணவ கொலை, என்கவுண்டர், போலீஸ் ஸ்டேஷன்ல மரணம், ரவுடிகள் கொலை. இத பார்க்கும்போது கேட்கும்போது பத்தாவதுக்கு ரோட்ல போற நாய்கள் இருக்குல்ல, இந்த நாய்கள் கூட வந்து மனிதர்களை வேட்டையாடுறதுக்கு குழந்தைகளை கடிச்சு துன்புறுத்தி ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. நான் வாரத்துல ரெண்டு வீடியோ மூணு வீடியோ தான் போடணும்னு நினைச்சு என்னோட முதலாளிகள்லாம் சொன்னாங்க, என்னோட ஆலோசகர்லாம் சொன்னாங்க. ஆனா இந்த மாதிரி நிகழ்வுகளை பார்க்கும்போது என்னால வீடியோ போடாம இருக்க முடியல. நிறைய வேலை பளு நிறைய ஓடிக்கிட்டு இருக்க. என்னோட மாயவரம் மண் வாசனை சேனலுக்கு இருபது லட்ச ரூபா கிட்ட நான் செலவு பண்ணியிருக்கேன். எனக்கு எதுவுமே கை கொடுக்கல. ஆனா அந்த பாடல்கள் எல்லாம் திருடப்பட்டுடுச்சு. அதுக்கும் நான் வந்து கலங்கி போல முடியும். நம்மளோட நண்பர்கள் இருக்காங்க, பார்க்குற நேயர்கள் இருக்காங்க. என்னோட நண்பர்கள் வாட்ஸ்அப் குரூப்ல அதை பார்க்கறாங்களோ பார்க்கலையோ, ஆனா பொதுமக்கள் யாரோ ஒருத்தவங்க அதை பார்க்கறாங்க. ஏதோ ஒரு சில பேரு கமெண்ட் பண்றாங்க. எனக்கு புரியலைங்க, இங்க நடக்கிற கொலைகள், கற்பழிப்பு, அதாவது அன்னைக்கு ஆசிட்டை வந்து மூஞ்சில ஊத்திட்டு ஒரு இருபது பவுன் நகையை திருடுறதுக்காக அவன் ஒரு முட்டாளுங்களா இருக்கிறானுங்களே, ஏன் அறிவு இல்லாம இருக்காங்களே, இதை எப்படி இறைவன் பொறுத்துப்பான்? எப்படிங்க ஒரு ஜாதி வெறிங்கிறது எங்கிருந்து உருவாகுது? பிறக்கும் போதே உருவாகுதா, இல்ல பிறந்த பிறகு உருவாகுதா, இல்ல சமுதாயம் உருவாக்குதா, இல்ல தாய் தந்தை சொல்லி கொடுக்குறாங்களா? இது எப்படிங்க? ஏன்னா ஒரு காவல் நிலையத்துல ஒரு கைதி அழைச்சிட்டு போயிட்டு அவனை விசாரிச்சு அவனுக்கு நகை எடுத்தானா நடக்க எடுக்கலையா அப்படிங்கிறத கேட்டு ஒரு ஃபைல் பண்ணி அவனை கோர்ட்ல கொண்டு ஒப்படைக்கிறத விட்டுட்டு ஒவ்வொரு பொம்பளை சொன்னாங்கிறதுக்காக, ஒரு திருடி சொன்னாங்கிறதுக்காக அந்த பையனை கொன்னீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஆணவ கொலை.
ஒரு ஐடி கம்பெனில படிச்சவன் ஒரு டாக்டர் பொண்ணை லவ் பண்றான், அதனால அவனை வெட்டி கொள்வீங்களா? எப்படா மனசு வருது உங்களுக்கு? ஏன் எதை வச்சு நீங்க வந்து இப்படி கொலையை பண்றீங்க? கொலைக்கான தண்டனை கிடைக்கும்ல. அப்ப எங்க இருந்து உருவாகுது? நீ பிறக்கும் போது விந்தணுல, ஆத்தா அப்பா விந்தணுல இருந்து ஜாதி வெறி உருவாகுதா? ஆணவ கொலை பண்ணணும்ட்டு யாருன்னா சொல்லி கொடுத்துருக்காங்களா? ஆனா நீங்க படிக்கிற படிப்புல பக்கத்துல உட்காந்துருக்க ஸ்கூல் பசங்க இருக்காங்களே, அங்க ஜாதி பாக்குறீங்களாடா? ரயில்ல போறீங்களாடா, ரயில்ல போகும்போது அங்க ஜாதி பாக்குறீங்களா? தியேட்டர்ல போய் படம் பாக்குறீங்களே, அங்க ஜாதி பாக்குறீங்களா? பஸ்ல போறீங்களே, அங்க ஜாதி பாக்குறீங்களா? மீன் வாங்க கடைக்கு மார்க்கெட்டு அது இதுன்னு எல்லாம் போய் அலையறீங்களே, அங்க அவன் என்ன ஜாதி இவன் என்ன ஜாதி நான் பாக்குறீங்க இல்லையேடா. ஏண்டா மனித ஜென்மங்களே, கொஞ்ச காலம் தாண்டா வாழ போறீங்க, அதுக்கப்புறம் நிரந்தரமா மண்ணுக்கு போக போறோம். நீ செய்யற தவற வந்து இறைவன் வந்து தட்டி கேட்டுட்டே இருக்கான், பாத்துக்கிட்டே இருக்கான். உன்னோட சொந்த பந்தம் பாக்குது. இப்ப நீ ஒரு கொலையை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்ட, ஜெயிலுக்கு போயிட்டு ஒரு அஞ்சு வருஷமோ பத்து வருஷம் உனக்கு வாதாடுறதுக்கு பல பேர் இருப்பான். கொலை நடக்கிறதுக்கு காரணமே வக்கீல்கள் தான் அப்படிங்கிறது என்னோட மன நிலை. ஏன்னு கேட்டீங்கன்னா, நல்லவனுக்கும் வக்கீல் போராடுறா, கெட்டவனுக்கும் வக்கீல் போராடுறான். அவனுக்கு தேவை பணம். அப்ப புரிஞ்சிச்சா? பணத்துக்காக நீ ஆணவ கொலை செஞ்சாலும் சரி, ஒரு போலீஸ்காரனை கதற கதற வெட்டியிருக்கீங்க. உன்னை தட்டி கேட்க உனக்கு பாதுகாத்து கொடுத்து மக்களுக்காக நன்மை செய்ய வந்ததான் அந்த காவல் அதிகாரி, அவர் வெட்டிட்டீங்களே. அன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோல வந்து ஒரு ஒருத்தனை ஏன்டா வெட்டிட்டுன்னு கேக்குறாங்க. அவன் என்ன கொன்னுடுன்னு சொன்னா நான் அவனை கொன்னுட்டேன் அப்படிங்கிறான். என்னடா டைலாக் உங்களுக்கு? என்னடா படம் வந்து படத்துல வெட்டுற சீனு, குத்துற சீனு, நான் லவ் பண்ற சீனு, இந்த ஜாதிய வன்கொடுமை இதெல்லாம் காட்டுறது வந்து உங்களை திருத்த தாண்டா. அதை விட்டுட்டு சினிமா பார்த்து கேட்டு போனேன், சினிமா பார்த்து நான் கொலை பண்ணேன், சினிமா பார்த்து அவளை கற்பழிச்சேன், சினிமா பார்த்து அவளை காட்டுல தூக்கிட்டு போனேன்னு சொல்றீங்களாடா. எங்கடா உங்களோட மனித அபிமானம் எங்கடா போச்சு? மனிதன் எங்கடா இருக்கிறான்? வக்கிரமம் புத்தி கொண்டவர்களே, ஒரு குழந்தைய ரோட்ல போற குழந்தைய தூக்கிட்டு போய் ஒருத்தன் கற்பழிக்கிறான். அரசாங்கம் வழங்கக்கூடிய தண்டனை இருக்குல்ல, நம்ம சட்ட புத்தகங்கள இருக்க கடுமையான தண்டனைகள் இருக்குல்ல, அந்த தண்டனையை வந்து உடனுக்கு உடன் கொடுக்கணும். உடனுக்குடன்னா எப்படி? ஒரு வருஷம், பத்து வருஷம், அஞ்சு வருஷம், நம்ம கொடநாடு கொலை வழக்கு மாதிரி, இந்த சாத்தான் கொலை கொலை வழக்கு மாதிரி, நம்ம ஸ்ரீமதி கொலை வழக்கு மாதிரி, தூத்துக்குடி குற்றவாளிகளை கொலை மாதிரி, இப்படியே வருஷ கணக்குல தள்ளிட்டு போனா தள்ளிட்டு போனா இன்னும் குற்ற பெருகும் ஐயா, பெருகும். உண்மையாவே சொல்ற, நீங்கள மனிதர்களா பிறந்ததே பாக்கியம் செஞ்சிருக்கீங்க. நான் முத கொண்டு நான் எத்தனை விபத்துல எத்தனை பிரச்சனைகள்லாம் சந்திச்சு எத்தனை கஷ்டங்களை சந்திச்சு இன்னைக்கு ஏதோ ஒரு லைஃப், சரி இதுதான் நம்மளோட வாழ்க்கை அப்படின்ட்டு நான் போய்கிட்டு இருக்கேன். ஆனா இந்த மாதிரி வீடியோக்களை, இந்த மாதிரி செய்திகளை இதெல்லாம் கேட்கும் போது எங்க இருந்துடா ஜாதி புத்தி வருது, எங்க இருந்துடா உங்களோட ஜாதி உருவாக்குது? அப்ப உங்க தாய் தந்தை, உன்னை பெத்த தாய் தந்தை அவங்க சொல்லி கொடுக்குறாங்களா? ஒரு காவல்துறை அதிகாரி, காவல்துறையில பணியாற்ற அப்பா அம்மா, அவனோட பிள்ளையே வந்து நடு ரோட்ல ஒரு ஆணவ கொலை பண்ணிட்டு, ஜாதி கொலை பண்ணிட்டு, அதுக்கு ஆயிரம் சங்கங்கள், ஆயிரம் பிரச்சனைகள், ஆயிரம் விவாதங்கள், இதையெல்லாம் யோசிச்சு பார்த்தா இரவுல தூக்கம் வர மாட்டுது. ஒரு நாள் காலையில எழுந்திருச்சு திரும்ப நம்ம வீட்டுக்கு போற வரைக்கும் நம்ம உயிர் நம்ம கையில இல்ல. ஜின் சைத்தான், ஜின் சைத்தான், பிசாசு, பேயி, அது அதுவும் ஒரு ரூபத்துல நாட்டுல ஓடிக்கிட்டு இருக்கு, ரோட்ல ஓடிக்கிட்டு இருக்கு. அது நாய் வந்து கடிக்குது, குழந்தை விரட்டு ஓடுது, அதுக்கு பத்து ஊசி போட்டாலும் நூறு ஊசி போட்டாலும் சரியாம ஒரு கடி கடிச்சாலே, ஒரு பல்லு பட்டாலே ஓராயிரம் ஓராயிரம் நாள் வந்து நம்ம அந்த எஃபெக்ட் இருக்கும். கொதறி போயிட்டுடுதே. அப்ப அந்த நாய்களுக்கு எவ்வளவு வெறிதனம் இருக்கும். மனித வெறி கொண்ட நாய்களே, நாய்கள் வெறி கொண்ட மனிதர்களே, கொஞ்சமா திருந்துங்க. எனக்கு அறுபத்தி மூணு வயசாகுது, நானும் இந்துவா பிறந்தவன், இஸ்லாத்துக்கு மாறினவன், நானும் குற்றங்கள் செஞ்சிருக்கேன், நானும் பல தண்டனைகளை அனுபவிச்சிருக்கேன். ஆனால் மனசால, உடலால, சொந்த பந்தங்களால, அதோட மட்டும் இல்ல, இப்ப இந்த ஆணவ கொலைன்ட்டு கொன்னு குவிக்கிறீங்களே, அதை பார்த்து மனசு ரொம்ப வருத்தப்படுறேன், ரொம்ப வேதனைப்படுறேன். தயவு செய்து அரசாங்கமே இல்ல நீதிபதிகளே, இப்படிப்பட்ட குற்றவாளிகளுக்கு குறைஞ்சது ரெண்டு மாசம் மூணு மாசத்துல அவனுக்கு தண்டனை நிறைவேற்றிடணும். இந்த ஆணவ கொலைங்கிற பேர்ல, இந்த ஜாதி கொலைங்கிற பேர்ல பல தலைவர்களை கொட்டுறது, பணத்துக்காக கூலி ஆட்களை வேலை செஞ்சு பல கொலைகளை பண்றது, இப்படிப்பட்ட குற்றவாளிகளை உடனுக்கு உடன் தண்டனை கொடுத்து உடனுக்கு உடன் அவங்களுக்கு வந்து தூக்குல போட்டீங்க, அதுக்கு வந்து சரியான முறையில தண்டனை கொடுத்தீங்கன்னா இப்படிப்பட்ட கொலைகள்லாம் நடக்காது. இப்போ அதே மாதிரி தர்மஸ்தலான்ட்டு ஒரு இடம், அங்க பாத்தீங்கன்னா வெறும் பூகம்பமா வெடிக்குது ஒவ்வொரு நாளும். ஐயோ என்ன நடக்குது நாட்டுல, இப்படிப்பட்ட நாட்டுல நம்ம வாழறோமா? எங்கேயுமே வந்து பார்த்ததுல ஒரு சினிமாவை மிஞ்சுற அளவுக்கு ஒரு குற்றங்களை செய்து ஒரு புனித ஸ்தலத்துல இத்தனை கோடி மக்கள், இத்தனை ப லட்ச மக்கள், இத்தனை கோடி சொத்தை வச்சுக்கிட்டு உனக்கு என்னடா தண்டனை? இப்ப ஜெயிலுக்கு தானே போற, தண்டனை தானே உனக்கு, களி தானே திங்க போற. இப்படி இருந்தோம் இறைவன்னு ஒருத்தன் இருக்கா இல்லையாங்கிறத நினைச்சு பார்க்காம ஆடுறீங்களே ஆட்டம். மனசு கஷ்டத்தை சொல்லணும், என் மனசை பாதிக்கிற விஷயத்த சொல்லணும். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா.